ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? ஃபோன் வந்து காவேரியோட ஃபோன் வந்து டேபிள் மேலேயே இருக்கும் போது கிச்சனில் வந்து நம்ம ராகினி வந்து அப்படியே காஃபி போட்டுன்னு இருக்கிறாங்கங்க. அவங்க காஃபிக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு அந்த ஃபோனில் வந்து விஜய் கால் பண்ணுறாரா இல்லையான்னு நோட்டீஸ் பண்ணினே இருக்கிற டைமில் பால் பொங்கி ஃபுல்லாக கீழே ஊற்றிடுதுங்க. ஐயோ, இதை வேற இப்போ நான் வேலை செய்யணுமான்ட்டு உடனே உடனே காஃபி போட்டுன்னு வந்து டேபிள் மேலே உட்காந்துக்குன்னு காவியா காவேரியோட ஃபோனையே பார்த்துனே இருப்பாங்க. சரி, விஜய் கால் பண்ணிக்கிறாரா இல்லையான்ட்டு அப்படியே நைஸாக எடுத்து பார்க்கும்போது நிறைய விஜய் வந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க. காவேரி வந்து ஃபோனு வச்சுட்டு போயிட்டு வச்சு விஜயோட ஃபோனை வந்து அட்டன் பண்ணாத சூழ்நிலையில் ஆயிருக்கும் போது இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, ஓஹோ காதலன் வேறு ஃபோன் போட்டுக்கிறாங்க, காதலி வேறு எடுக்கலை, இதில் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குமேன்ட்டு விஜய் ஃபோட்டோ ஃபோனை எல்லாத்தையுமே வந்து நம்ம ராகினி வந்து எல்லாத்தையுமே டெ டெலிட் பண்ணி விட்டுறாங்க. அப்போது காவேரியோட மனசில் என்ன நினைக்கணும், ஐயோ நம்ம வீட்டுக்காரர் நம்மளுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை, வெண்ணிலா கூட அங்கே ஜாலியாக இருக்கிறாருன்னு காவேரி வந்து இங்கே குழப்பத்திலேயே இருக்கணும், இதுதான் என்னோடய ஆசைன்ட்டு திட்டம் போடுற.